அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் நூற்றி தொண்ணூற்றி நாலு இதிலிருந்து வின்னிங் எடுக்கலான்னு. இதில் நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் நானூற்றி இருபது. நாலாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் முந்நூற்றம்பது முந்நூற்றி ஐம்பத்தொம்பது இதிலிருந்து எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரம் பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரம் பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்பது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தி மூணு நூறு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதலுக்கிற நம்பர் முந்நூற்றி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி மூணு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி இருபத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது எட்நூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்பது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றேழு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதில் முதலுக்கிற நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றேழு. அடுத்து பார்த்திங்கன்னா நானூற்றி முப்பது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி நாலு முந்நூற்றி எழுபது. இதில் முதல் கிரம நம்பர் நூற்றி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி நாலு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ பன்னெண்டு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது ஜீரோ பன்னெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பன்னெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பது எட்டு. இதில் முதல் கிரம நம்பர் நானூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி அஞ்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் இருக்குது ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தொன்று இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் நூற்றி எண்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி ஒன்று. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி பாஞ்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது இரநூத்தி பாஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பாஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எழுபத்தொன்று எண்பத்தஞ்சு. இதில் முதலுக்கிற நம்பர் எழுநூற்றி எழுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தொன்று. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி முப்பத்தஞ்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தி மூணு எட்நூற்றி அறுபத்தஞ்சு. இதில் முதலுக்கிற நம்பர் இரநூத்தி அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி மூணு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி நாற்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தெட்டு அறுநூற்றி எழுபத்தெட்டு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தெட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினாலு எட்நூற்றி எண்பது. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி பதினாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினாலு. அடுத்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தஞ்சு எட்நூற்றி பதினொன்று. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி முப்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஜீரோ அறுபத்தஞ்சு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் ஏ புள்ளியும் சி புள்ளியும் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரம் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தேழு நூற்றி ஒன்று. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தேழு. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி நாற்பத்தாறு. ஏழாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது. எழுநூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தேழு எட்நூற்றி பதினாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி அறுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ஏழு. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி அறுபது. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி அறுபது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எட்டு எழுநூற்றி நாற்பது. இதெல்லாம் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எட்டு. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி இருபத்தி மூணு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தேழு எழுநூற்றி ஐம்பத்தேழு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் நூற்றி எண்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி ஏழு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி பத்து. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி பத்து பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பத்து பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினெட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினெட்டு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி பாஞ்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி பாஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறேன். அறுநூற்றி பாஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபது எழுநூற்றி எண்பத்தஞ்சு. இதில் முதல் இருக்கிற நம்பர் இரநூத்தி இருபது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபது. ரெண்டாம் நம்பரும் ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கான வினிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபது. ரெண்டாம் நம்பர் பி போலியும் ஜீரோ சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி இருபது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பது எழுநூற்றி ஐம்பது. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். பத்தொன்பதாம் தேதி அதாவது பாக்கியத்தாரா BT மூணாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் இருபத்தாறு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஒன்றாம் நம்பர் பி போல் ஒரு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போல் முப்பத்தொரு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ரெண்டாம் நம்பர் ஏ போல் பத்தொம்பது நாள் ஆச்சு, அதாவது இன்னும் ஒரு பதினொரு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் பி போல் இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் சி போல் பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் ஏ போல் ஏழு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போல் ஆறு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போல் மூணு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போல் இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் பி போல் அஞ்சு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போல் முப்பத்தி மூணு நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து மூணு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி வந்து ஏழு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் சி வந்து ஒரு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் பி வந்து நாலு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் சி வந்து அஞ்சு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் ஏ வந்து அஞ்சு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் பி வந்து முப்பது நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஏழாம் நம்பர் சி வந்து நாற்பத்தொரு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. அதாவது இன்னொரு நாலு நாள் ஆச்சு, ஒன்றரை மாதம் ஆயிரும். எட்டாம் நம்பர் பி வந்து நாலு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் பி வந்து அறுபத்தொம்பது நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட அதாவது ரெண்டு மாதத்துக்கு மேலே போயிட்டு இருக்குது நண்பா. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம், அதாவது ரெண்டு மாதம் அந்த தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா எழுபது நாள் ஆயிரும். எட்டாம் நம்பர் சி வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து ஆறு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் பி வந்து பதினோரு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் சி வந்து ஆறு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ வந்து பதினாலு நாள் ஆச்சு. இன்னொரு ஒரு நாள் ஆச்சுன்னா மாதத்தில் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தீங்கன்னா பி வந்து பதிமூணு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தீங்கன்னா சி வந்து இன்றைக்கி இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், பி போர்டில் ரெண்டாம் நம்பர், சி போர்டில் ஜீரோ. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் மேக்ஸிமம் நம்பர் இருக்குது, ஒன்றாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ, அடுத்தது ரெண்டாம் நம்பர். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஜீரோ. சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.